நம்ம தோட்டத்து கத்திரிக்காங்க. கத்திரிக்காவும் பச்சை வேர்க்கடலை போட்டு காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து காரக்குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம் எடுத்திருக்கு, ஒரு பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வேர்க்கடலைங்க, ஓகேங்களா? வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேங்களா? ஒரு கப்பு கத்திரிக்காய் கட் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் ப்ரௌனிஷாக ஆகிடும், ஓகேவா? கத்திரிக்காய் கொஞ்சம், ஒரு மூணு தக்காளி நல்லா பழமாக எடுத்து வச்சுருக்கேங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். குக்கர் வேணால் இந்த பாத்திரத்துலேயே செஞ்சுக்கலாம், ஏன்னா பச்சை வேர்க்கடலை தான் டக்குன்னு வெந்துடும். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். காரக்குழம்புனா கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும், சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். குக்கர் வேணாங்க, ஓகேங்களா? நான் வந்து இந்த பாத்திரத்தில் தான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு வடகம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இப்போ வடகம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பருப்பு சாம்பார், நெக்ஸ்ட்டு வந்து ஐ மீன் பருப்பு சாம்பார்னால் இந்த நாட்டு காய்கள் போடுறோம்ல, முள்ளங்கி, முருங்கைக்காய், அப்போல்லாம் வடகம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி காரக்குழம்புக்கும் வடகம் சேர்த்தா ரொம்ப வாசனையாக இருக்கும். வடகம் வந்து நல்லா பொரியுது. ஓகே, வடகம் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏன் வந்து பூண்டு இதோடு சேர்த்துட்டேன்னா, இது வந்து முழு வெங்காயமாக போட்டிருக்கோம் இல்லையா, இது வதங்க டைம் எடுக்கும். அப்போ பூண்டுக்கு வந்து சரியாக போயிடும். நம்ம பூண்டு தனியாக வதக்கிட்டு போட்டால் பூண்டு வந்து தீஞ்சு போயிடும். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. வெங்காயம் அருமையாக வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஓப்பன் பண்ணிவிடுவோம். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது பச்சை வேர்க்கடலைங்க, ஓகேங்களா? வேக வைக்கல. இது வந்து கத்திரிக்காயோட வேகும்போது சரியாக போயிடும். நெக்ஸ்ட்டு கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சு கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி பிளாக் ஆகிடுது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து போதுமான அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா வேகட்டும். வெந்த பிறகு புளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துருக்கு. ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிருச்சுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து வெந்துருச்சு காய்கறி. இப்போ வந்து புளி சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தானே, அதனால் கொஞ்சம் gravy யாகவே இருக்கட்டும். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துருக்குங்க, ஓகேங்களா? நான் மூணு தக்காளி போட்டிருக்கேன், அதனால் புளி கம்மியாகவே சேர்த்துக்கலாம், போதும். கத்திரிக்காய் குழம்புனா புளி சேர்த்து தாங்க ஆகணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும். இது வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கலாம்? பார்த்திங்களா, வேர்க்கடலை வந்து நல்லா வெந்துருச்சு. ஏன்னா பச்சை வேர்க்கடலை சேர்த்தேன் இல்லையா, வேர்க்கடலையே வெந்துருச்சுன்னா வெ ஐ மீன் கத்திரிக்காய் வேகாமல் போயிடும். இது வந்து நாட்டுப்புறத்து குழம்புங்க, ஓகேங்களா? வில்லேஜ் ஸ்டைலில் வச்சுக்கிற கத்திரிக்காய் காரக்குழம்பு. இது வந்து வேறு மாதிரியும் சொல்கிறாங்க, அந்த பேர் வந்து நான் யோசித்து சொல்கிறேன். மண்டியா, காரைக்குடி மண்டி குழம்பா, கரெக்டாக தெரில. ஆனால் சாப்பிட்ருக்கேன் நான் இந்த குழம்பு. இது சூப்பராக வந்திருக்கு.
இந்த குழம்பு வந்து சீசனுக்கு தாங்க வைக்க முடியும். வேர்க்கடலை சீசனில் தான் வைக்க முடியும், எல்லா சீசனில் வைக்க முடியாது. ஓகேங்களா? என்ன என்ன இருந்தாலும் பச்சை கடலைக்கொட்டை டேஸ்ட் வராது, வேர்க்கடலை டேஸ்ட் வராது. நம்ம காஞ்ச வேர்க்கடலை கூட ஊற வச்சு சமைக்கலாம். இருந்தாலும் இது வந்து இந்த சீசனுக்கு ரொம்ப ஸ்பெஷலான குழம்பு. ஓகே, பார்த்தீங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் gravy எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல இருக்குங்க. சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? பாய்.